ஆதண்டார் கோயில் குதிரை, கண்மணி குணசேகரன். வாசம். வரப்பில் குந்தியபடி கண்ணாடி சில்லால் சுரண்டப்பட்டு வெள்ள வெளேர் என்றிருந்த நகங்களை திருப்பி திருப்பி ஆசையாய் பார்த்து கொண்டிருந்தான் ஐயாயிரம். அவனுக்கு தாங்கவில்லை. மல்லிகை பூ மாதிரி இருந்த அந்த நகங்களில் அப்பவே போய் எங்கேயாவது மருதாணி தழையை பறித்து வந்து அக்காவிடம் கொடுத்து அரைக்கச் சொல்லி கைகளில் வைத்து கொண்டு காலையில் எழுந்ததும் கையை கழுவி அந்த சிவப்பு நிற வாசத்தை மோந்து பார்த்தால் மோந்து பார்த்தால்தான் தீரும் என்கிற மாதிரி அடித்து கொண்டு கிடந்தது. அழவண செடி எங்க இருக்கும்? ஒரு கொத்து தழை இருந்தா போதும். அவன் யோசனையில் இருக்கும்போதே மாடுகள் முந்திரியை விட்டு பட்டிகாட்டாங்கரம்பு பக்கம் வந்துவிட்டன. அப்படியே மேற்கில் குள்ளச்சி ஓடையால் ஓட்டி புது ஏரி மோட்டால் வடக்கில் ஒழுங்கையால் திரும்பினால் ஊர் ஏரியில் தண்ணி காட்டி கட்டு தெருவுக்கு பக்கம் போகும்போது மேற்கில் சூரியன் தரைக்குள் இறங்கும். அந்த நேரத்துக்கே கம்பத்து வீட்டு புள்ளாண்டான் கேட்பான், ஏண்டா கம்னேட்டி மாட்டை மத்தியான நேரத்திலேயே ஓட்டிக்கிட்டு வந்துட்ட? புள்ளிப்பசு அடி வயிற்றிலிருந்து குரல் எடுத்து மா போட்டபடி அது போட்ட தலைச்சங்கண்ணுக்குட்டி மேலேயே ஏறி எக்கரணம் போட்டு அழும்பு பண்ணி கொண்டிருந்தது. சினைப்பட வலும்படித்து வால் தொடையெல்லாம் ஒழுகி ஈ மொய்த்து கொண்டிருந்தது. எதிலேயும் ஐயாயிரத்திற்கு யோசனை ஓடவில்லை. யார் வீட்டு தோட்டத்திலேயே அழவண செடியை பார்த்த மாதிரி இருக்கு, தலையை சொரிந்தபடி யோசித்தான். மனசுக்குள் யார் யார் வீட்டு தோட்டமோ வந்து கடைசியாய் ஒழுங்கை ஒட்டாய் இருக்கும் உத்தண்டி படாச்சி தோட்டம் நினைவுக்கு வந்ததும் தான் அவனுக்கு சிரிப்பு பூத்தது. உறுதியாய் தழை இருக்கிற இடம் தெரிந்த பிறகுதான் அவனுக்கு மாட்டு மேல் யோசனை ஓடியது. சரியான காளைக்காக அலைமோதி எக்கர்ணம் போட்டு எந்த மாட்டையும் மேய விடாமல் அதம் பரப்பி கொண்டிருந்த புள்ளி பசுவை அதட்டினான். இந்தா இந்தா புள்ளிப்பசு, வந்தனா கிழிச்சிடுவேன். எழுந்த வேகத்தில் புள்ளிப்பசு தலையை தொங்க போட்டு தரையில் படர்ந்திருந்த தாராக்கட்டையை கடித்தது. மடியில் இருந்து கீழே விழுந்த கண்ணாடி சில்லை எடுத்து திரும்பவும் நகங்களை சுரண்டினான். மரம் இழைக்கிற போது சுருள் சுருளாய் வந்து விழுகிற இழைப்புலி தூள் மாதிரி நகத்தூள் சுருண்டு வந்து நகம் பளிச்சென்று ஆகி கொண்டிருந்தது. வெள்ளை நகங்களை பார்க்க பார்க்க மருதாணி வாசம் அவன் மூக்கில் மோதுகிற மாதிரி இருந்தது. எனுமா அவங்க வீட்டு தோட்டத்துல போய் பறிக்கிறது? அந்த பொம்பளை படு மோசம். வேலி மேல படர்ந்திருக்கிற கோவ கொடிய மாடு வாய் வச்சாலே காய்ச்சரி மூச்சரின்னு கத்தும். ஒரு ரெண்டு குத்து தழை இருந்தா போதும், எனுமா போய் பறிக்கிறது? மனசு பாட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்தாலும் கண்ணாடி சில்லு பீஞ்சங்கை பெருவிரல் ஓர முந்திரிப்பால் கரையை ரொம்ப கராராய் ஒட்டி செதுக்கி சுரண்டி கொண்டிருந்தது.
அந்த கண்ணாடி சில்லுதான். யார் வீட்டு தோட்டத்துல அழவன செடி இருக்கு, எப்படி பறிக்கலாம் என்று அவனை பல யோசனையில் பாடுபடுத்தி கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் முந்திரியில் பெரிய அணையில் குந்தி பறித்து வைத்திருந்த கார் முந்திரி காய்களை கீன கால்கட்டை விரலடியில் வைத்து குச்சியால் குத்தினான். பால் தெரித்து கண்ணில் பட்டு விட்டது. எரிந்து கொண்டிருந்த கண்ணை உமுட்டி கொண்டு நிமிர்ந்தவன் பார்வையில்தான் அந்த அதிசயம் தெரிந்தது. கிழக்கில் தெற்கு வடக்காய் போன கொடிப்பாதையில் தங்கம் மாதிரி எதுவோ கிடந்து அந்தி வெயிலில் தகதகத்து ஜொலித்து கொண்டிருந்தது. எத்தனையோ தடவை இது மாதிரி முந்திரியில் ஏரிமேட்டில் தெற்கு வெளியில் எதிர்வெளியில் மின்னியபடி கிடந்ததை தங்கம் பவுனு என்று ஆசையாய் ஓடிப்போய் எடுத்து கண்ணாடி சில்லென ஏமாந்த ஞாபகம் உண்டு. என்னைக்காவது இப்படி கிடந்து மின்னுவது ஒரு மூக்குத்தியாய் தோடாய் ஒரு குண்டுமணி தங்கமாய் இருந்து விடாதா என்கிற நப்பாசைதான். அதுவும் இளமஞ்சளில் மின்னியது தங்கம் மாதிரியே தான் தெரிந்ததும் கொஞ்சம் நம்பிக்கையாய் இருந்தது. மின்னுவதை பார்த்து கொண்டே நடக்கிறான். கொடிப்பாதையில் வேத கோயில் போக வருகிறவர்களின் மூக்குத்தி திருவாணி கழண்டு விழுந்திருக்கலாம். காட்டிலிருந்து திரும்புகிற போது ஏற்கனவே முள்ளு மாட்டி அருந்து துணிமடிப்பில் சிக்கி கிடந்த நடக்கிற அசைவில் விழுந்திருக்கலாம். வீட்டில் அக்காக்காரி முகத்தில் காது மூக்கு துளையில் துருத்தி கொண்டிருந்த துடைப்ப குச்சி அவனுக்கு நினைவு வந்து கிடப்பது பவுனுதான் என்று உறுதியாய் நடக்கிறான். ஒரே அக்கா இவனுக்கு அம்மாவாயிருந்து வளர்த்து கொண்டிருப்பவள். மாடு மேய்க்கிற வீட்டில் திட்டும் போது பச்சை சிம்பால் விசிறும்போது அழுது கொண்டே போய் சொல்வான். கேட்டு பதிலுக்கு கண்ணை துடைத்து விட்டு சொல்வாள், நம்ம அம்மா இருந்தா இப்படி ஒன்ன காலகண்ட ஐயருக்கிட்ட லோகிதாசனை விட்ட மாதிரி மாடு மேய்க்க விடுவாளா? என்னமோ நம்ம தலையெழுத்து நமக்கு வாய்ச்ச அப்பனும் குடிகார கோபாலா போட்டான். அப்பேற்கொத்த அக்காவுக்கு ஆண்டவனா பார்த்து தான் இப்படி மூக்குத்தியையோ தோட்டையோ போட்டு ஒளி காட்டுகிறான் என்று நம்பிக்கையாய் போகிறான். ஏழை நம்பிக்கை எள்ளுப்பூவாய் வதங்கி போனது. கிட்ட போய் நின்று பார்த்தால் வழக்கம் போல் இந்த கண்ணாடி சில்லுதான் அந்தி வெயிலில் மின்னிக் கொண்டு கிடந்தது. ஏமாந்து எடுத்தான். கண்ணாடி சில்லு கத்தி மாதிரி நீட்டாய் கூராய் ஒரு பக்கம் உடைந்திருந்தது. எடுத்தவன் எதேச்சையாய் நகத்தை சுரண்டினான். சுரண்டிய இடத்தில் முந்திரிப்பால் கரை அழுக்கு போய் நகம் வெளுப்பாய் இருந்தது. மேலும் சுரண்ட சுரண்ட நகம் புது மாதிரி பளிச்சென்று இருந்தது. புத்தம் புதிதாயிருந்த அந்த நகங்களை பார்த்ததும் தான் அவனுக்கு திடுமென்று அந்த யோசனை வந்தது. அழுக்கு இல்லாத பால் மாதிரி இருக்கும் இந்த நகத்துல அழவன தழை இருந்து அரைச்சி வச்சா எனுமா செவக்கும்? செவப்பு நிறத்தை கழுவி மோந்து பார்த்தா எப்படி மணக்கும்?
மனசுக்குள் பேர் சொல்ல முடியாத ஒரு வாசம் பரவி அந்த நினைப்பே சந்தோஷமாய் இருந்தது. சந்தோஷத்தில் நகங்களை கண்ணாடி சில்லு சுரண்டி கொண்டே இருந்தது. குள்ளச்சி ஓடையில் மாடுகளை இறக்கிவிட்டான். ஓடையின் இரண்டு பக்கமும் கம்பங்கொல்லைகள். பால் பிடிக்கிற நேரத்தில் மழை இல்லாமல் காய்ந்து போய்விட்டன. வெறும் பூட்டையாய் போய்விட்ட கதிர்களை கொத்தி ஏமாந்து போகின்ற குருவிகள், காய்ந்து நிற்க தெம்பு இல்லாமல் இடைஒடிந்து மடங்குகின்ற தட்டைகள். இந்த லட்சணத்தில் அங்காண்ட இங்காண்ட மாடுகள் அடியை வைத்துவிட்டால் அவ்வளவுதான், காய்ச்சலையெல்லாம் காட்டி விடுவார்கள். யாருதுரா மாடு, வந்தனா கைய காலை முறிச்சிடுவேன். மொத்தம் 10 உருப்படி. 2 கண்ணுத்தா மாடு, 2 காளை, ஒரு சென மாடு, 2 கண்ணுக்குட்டி, 3 கிழப்பசு. கம்பத்துக்கு தான் மாடு மேய்த்து கொண்டிருந்தான். கம்பத்து வீட்டு புல்லாண்டானை கண்டாலே இவனுக்கு ஆட்டம் கண்டுவிடும். கடா முடாம் பேச்சு தான் அவனுக்கு வாயில் வரும். எலே, மாட்டை ஒழுங்கா மேய்ச்சா இல்லை கைய காலை திருவிடுவேன். கம்னேட்டி, என்னடா இம்மா நேரம் சென்னு வர்ற மிரிச்சனா? எலே, கண்ணுத்தா மாடு நல்லா மேயுல, உன் குடலை காய போட்டுடுவேன். அதுக்கு மேல் கம்பத்து விட்டு அம்மா கோழி கூண்டின் மேல் கவித்து வைத்திருக்கும் ஈய கிண்ணத்தை எடுத்து வந்து நீட்டுவான். இந்தா கொட்டிக்கிட்டு போய் இந்த வாயில்லாத சீவனவுல அடைய போட்டு வந்துட்டியா? என்னமோ போ, உனக்கு தான் வவுறு உழுதே தவிர மாட்டுக்கு உழமாட்டேங்குது. நெஞ்சை முட்டிக்கொண்டு ஆத்திரம் வரும். வெளியில் தெரியாமல் கஞ்சியை குடித்துவிட்டு மாடுகளை ஓட்டுவான். மாட்டுக்கு பின்னால் கிளம்பிவிட்டால் எல்லாம் மறந்துவிடும். ஒரு அடைமழை நாள் காட்டுக்கு ஓட்டி போனதில் ஒரு மாடு தவறிவிட்டது. குளிரில் எங்கேயோ தனித்து விட்டது. நனைந்தபடி வந்தவனை கேட்கிறாள், எங்க கூடு கொம்பு? உத்திமா குளத்துக்கிட்ட வரும்போது கூட பார்த்தேன், சின்ன கம்மா கிட்ட வர்றப்ப பார்க்கறேன் காணோம். குளிர் தாங்க முடியல, இல்லைனா போய் பார்ப்பேன், உதறல் எடுத்தபடி சொல்கிறான். மழை இருட்டு காலடியில் வெள்ளம் ஓடுகிறது. மழை இருட்டு காலடியில் வெள்ளம் ஓடுகிறது. உளுந்தும் கேழ்வரகும் கலந்து விதைத்திருக்கிறார்கள். கெண்டைக்கால் சதை அளவிற்கு வளர்ந்து நிற்கிறது. கிழக்கு வெளியெங்கும் மின்னல் வெளிச்சத்தில் தேடி மழையில் நனைந்து நடுக்கிக் கொண்டு பல்கிட்டி போய் வெறுமனே வருகிறான். கட்டுத்தெருவில் கூடுகொம்பு கட்டி கிடக்கிறது. அவள் சலித்த மாதிரி சொல்கிறாள். கண்ணா காடாத்தா, ஒரு கருமாந்திரமும் இல்லை உனக்கு. தெருவில் உனக்கு மின்னால தான் வந்திருக்கும் போல இருக்கு. நீ இப்படி போனதும் இங்காண்ட வந்திருக்கு. நீ எங்கேயோ போய் சுத்திட்டு வர்ற. சரி, போய் கிண்ணத்தை எடுத்தா. மாடுகள் காய்ந்த விழக்கட்டைகளை கடித்து ஏரியில் அலம்பிக் கொண்டு நின்றிருந்தன. நேரா நேரத்திலேயே போய் மருதாணி தழைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என ஒழுங்கை பக்க மாடுகளை அதட்டினான். இந்தா இந்தா. எப்படி உத்தண்டி படாச்சி தோட்டத்துல அழவண தழை பறிக்கிறது? ஒழுங்கையில் மாட்டுக்கு பின்னால் நடந்து கொண்டே யோசிக்கிறான். கொஞ்சம் அழவண தழை கொடுங்கன்னு கேட்டு பார்க்கலாமா? கேட்டா கொடுப்பாங்களா? ஒழுங்கையின் மொடக்கு திரும்பியதும் வடக்கில் திரும்பி பார்த்தான். அந்த தோட்டத்தில் காய்ச்சாம் புதர் மாதிரி மருதாணி செடி பம்பை கட்டி நின்றது. கிட்ட நெருங்க நெருங்க அடித்து கொண்டது. அந்த தோட்டத்தை விட்டால் கிட்டத்தில் வேறு எங்கேயும் தழை கிடையாது. தூரத்தில் தழையை பார்த்த மாத்திரத்தில் மருதாணி சிவப்பும் அதன் வாசமும் அவனுக்குள் ஒரு தடவை வந்து போனது. வழிப்படல் திறந்து கிடந்தது. திறந்த படல் வழியாக கண்ணுக்குட்டி உள்ளே போனது. வாசலில் யாரும் இல்லை. போகட்டும் என்று விட்டான். உள்ளே போய் கண்ணுக்குட்டியை ஓட்டுகிற சாக்கில் நாலு கை தழையை உருவி வந்துவிடலாம் என்கிற யோசனைதான். அதற்குள் சந்து சன்னல் வழியாக பார்த்து விட்டாள். எந்த கம்னேட் இது கண்ணுக்குட்டி? அதட்டல் கேட்டதும் ஆடிவிட்டான். எது ஆனாலும் ஆகட்டும் என்று கண்ணுக்குட்டியை அதட்டுற மாதிரி இந்தா இந்தா என்று கத்திக்கொண்டே ஓடி மருதாணி புதரில் ஒரு சிம்பை ஒடித்து கண்ணுக்குட்டியை அடிக்கிற மாதிரி விசிறிக்கொண்டே கன நேரத்தில் ஒழுங்கைக்கு வந்து விட்டான். பெரிய சிம்புதான். சிம்பு நிறைய தழை. யாரு கம்பத்து மாடா? அவங்களுக்கு இருக்கிற திமிரு தானே உனக்கும் இருக்கும். நாளை பின்ன கண்ணுக்குட்டி உள்ளே வரட்டும், பல்ல பேக்கிறேன் பாட்டு விட்டாள். எதையாவது பேசிட்டு போ, என் மேல என்ன காட்சியா தொங்குது? எதையும் காதில் வாங்காமல் சிம்பில் இருந்த தழையை சரக் சரக் என்று உருவி தலையில் கட்டியிருந்த துண்டை இடுப்பில் வளைத்து கட்டி மடியில் வைத்தான். மடி உசும்பலாய் இருந்தது. தெருவில் சின்ன ரொட்டி பேரன் கேட்டான், 5000 மடியில கெலாப்பழமா வச்சிருக்கிற? மழை நாளில் பறித்து கொண்டு வந்து கொடுத்ததை தின்ற ருசி. மடியில் இருந்ததை அள்ளி காட்டி சொன்னான், இல்ல தம்பு, அழவன தழை. மருதாணியை போய் அழவனங்கிற? ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு உருவிய விரலை பார்த்தான். தழை நசுங்கிய பசுமை படர்ந்து லேசாய் ஈரம் இருந்தது. மோந்து பார்த்தான். லேசாய் மருதாணி வாசம் அடித்தது. அரைச்சி வச்சு விடிஞ்சு மோந்து பார்த்தா இன்னும் மனமா இருக்கும். வழிப்படல் வழியாக உள்ள போய் கட்டுத்தெருவில் நிற்கும் போது புள்ளிப்பசு அதம்பி கத்தியது. மா! உள்ளே இருந்து வந்த புல்லாண்டான் சொன்னான், என்னடா புள்ளிப்பசு வலுப்படிச்சு கத்துது, காலை போடணும் போல இருக்கு. ஆமாங்க. மடியை அவிழ்த்து சுருட்டி கோழி கூண்டின் மேல் வைத்துவிட்டு நழுவிய கால் சட்டையை அண்ணா கயிற்றில் தூக்கி செருகியபடி மாட்டுக்கிட்ட போனான். அப்ப நாளைக்கு ஓட்டிக்கிட்டு போய் காலை போடணும். கட்டுத்தெருவில் மாட்டை கட்டிவிட்டு பட்டென்று கோழி கூண்டு பக்கம் வந்து மருதாணி தழை இருக்கும் துண்டு முடிச்சியை பார்த்தபடி நின்றான். மாட்டை கட்டிவிட்டு கோழி கூண்டு பக்கம் வந்து நின்றால் வீட்டுக்கு போற நேரத்திலேயே சோறு போடுங்க என்று அர்த்தம். என்னடா போறியா, போடட்டுமா? கம்பத்து வீட்டு அம்மா கேட்டாள். மருதாணி அரைத்து வைக்கிற அவசரம். கொட்டினான். சரி சரி, குண்டான எடுத்தா. நானே நேரத்திலேயே அனுப்பலாம்னு தான் இருந்தேன். நாளைக்கு அந்த புள்ளி பசுவுக்கு காலை போடணும். அது வேற வலும்படிச்சு கத்திக்கிட்டு கிடக்கு. நீ விடியாத வந்து கட்டுத்தெருவை சுத்தம் பண்ணிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு மரத்தூருக்கு போ. பின்னால சைக்கிள்ல புல்லாண்டான் வந்துடுவார். குண்டானை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். திரும்பவும் ஞாபகப்படுத்துற மாதிரி சொன்னாள். சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். மற்ற நாள்ல வர மாதிரி சூரியன் சூத்துல சுத்துற வரைக்கும் தூங்கிக்கிட்டு 8 மணிக்கா வராத.
பள்ளுன்னு விடிய வந்து கட்டுத்தெருவை சுத்தம் பண்ணிட்டு ஓடு. கால நேரத்தில் போய் மொத மாடா போட்டாதான் சென நிற்கும். உம் கொட்டி தலையாட்டி விட்டு குண்டானை எடுத்துக்கொண்டு மருதாணி தழை முடிச்சை எடுத்தான். மருதாணி வாசம் மூக்கை துளைத்தது. நேரத்தில் எந்திரிச்சு வா, மறந்துடாத, படலை விட்டு இறங்கும் போதும் சொன்னாள். போனதும் அக்கா கிட்ட நாளைக்கே நேரத்திலேயே எழுப்பிவிடச் சொல்லணும் மறக்காம நினைத்து கொண்டு நடந்தான். அம்மியை கழுவி விட்டு அக்கா அரைத்தாள். இன்னும் சிவக்கும் என்று சின்ன ஆயா கிட்ட போய், எங்க அக்கா ரவ வெத்தலையும் பாக்கும் சுண்ணாம்பும் கேட்டுது என்று வாங்கி வந்து கொடுத்து கூட போட்டு அரைக்கச் சொன்னான். வைத்து 4 இழுப்பு கூட இழுக்கவில்லை. அதற்குள் தாங்காமல் கேட்டான், மஞ்சிட்டுதா அக்கா? ஐய இராண்டா அதட்டினாள். அரைத்து உருண்டையாய் உருட்டி கொண்டிருந்த அக்காக்காரியின் கையை பட்டென்று பிடித்து இழுத்து விளக்கு வெளிச்சத்தில் பார்த்தான். சிவந்து கொண்டிருந்தது. பட்டென்று குனிந்து மோந்து பார்த்தான். என்னடா மோந்து பார்க்கிற? அழவன தழ வாசத்தை மோந்து பாறாங்க அக்கா. அவள் கையை அவள் மூக்குக்கு நேராய் கொண்டு போய் மோரச் செய்தான். கையை விடு, அரைச்சு வச்சு விடுறேன், எங்கேயாவது மோந்துக்கிட்டு கட. அரைத்து கொண்டிருந்தாள். இதற்கு முன்பு ஒரே ஒரு தடவை மருதாணி வைத்து கொண்டிருக்கிறான். அப்போது கண்ட வாசந்தான் இப்படி துடிதுடிக்க செய்து கொண்டிருக்கிறது. மேலவெளிக்கு களை வெட்ட போயிருந்த அக்காக்காரி யார் வீட்டு கொல்லையில் இருந்தோ பறித்து வந்திருந்தாள். இவன் பார்த்துவிட்டு கேட்கிறான், என்ன கீரை அக்கா இது? கீரை இல்லடா, அழவன தழடா. இதான் அழவன தழையா? பள்ளிக்கூடத்து பசங்க வச்சுக்கிட்டு வருவாங்க ஏக்கா, எனக்கு வச்சு விடுறியா? உனக்கு தான் வா. அரைத்து நடையில் குந்த வைத்து உள்ளங்கையை நீட்டச் சொல்லி ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு உருட்டி வைத்து தட்டையாய் அழுத்திவிட்டாள். சில்லென்று உள்ளங்கையில் பரவுகிறது. திருப்பி நகங்களை காட்டுகிறான். நகக்கண்ணில் ஈரம் பாய்கிறது. அடுத்த கையையும் அப்படியே காட்டி வைக்கச் சொல்கிறான். விடிந்ததும் ஓடி கையை கழுவி பார்க்கிறான். சிவப்பில் சிரிக்கிறான். அப்படியே சந்தோஷத்தில் முகத்தை பொத்திக் கொள்கிறான். மூக்கில் மருதாணி வாசம் நுழைந்து உடம்பெல்லாம் பரவுகிறது. மறுபடியும் மறுபடியும் மூச்சை இழுத்து மோந்து பார்க்கிறான். உள்ளங்கையில் வேர் பாய்ந்திருக்கும் மருதாணி வாசம் மோந்து கொண்டே இருக்கலாம் என்கிற மாதிரி இருக்கிறது. அதோட சரி. அதற்கு பிறகு மருதாணி வைத்துக்கொள்ள அதன் வாசத்தை மோந்து பார்க்க வாய்ப்பே கிடைக்கவில்லை. அதற்கு தகுந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை விட்டு மாடு மேய்க்க வந்து விட்டான். எதிர்வெளியில் கிடந்த இந்த கண்ணாடி சில்லுதான் அவனுக்கு திரும்ப கிளப்பி விட்டு விட்டது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றியா, வச்சுக்கிறியாடா? அரைத்து முடித்து கேட்டாள். சாப்பாடு போதும், முதல்ல வையிக்கா. உள்ளங்கையை துடைத்து கொண்டு நீட்டினான். உருண்டையாய் உருட்டி உள்ளங்கையில் வைத்து அழுத்தி சில்லென்று பரவி ஓடி உச்சந்தலையில் குளிர்ந்தது. நடுவில் வட்டமாய் வைத்து சுற்றி பொட்டு பொட்டாய் வைத்து திருப்பச் சொல்லி நகங்களில் வைத்து அதே போல் அடுத்த கையிலும் வைக்கச் சொல்லி முடிக்கும் போது அவளுக்கு இடுப்பு வலி கண்டு குந்திய நிலையில் இடுப்பை நர நரவென முறித்தாள். அவனுக்கு கொட்டாவி வந்தது. மேல கீழே பூசிக்காம படு.
சொன்னதும் பக்கவாட்டில் கைகளை விரித்து கொண்டு அப்படியே பின்னுக்கு வாட்டத்தில் சாய்ந்தான். கண்ணை இழுத்து கொண்டு போனது. காலையில ஏந்திரிச்சதும் கையை கழுவி அழவன வாசத்தை மோந்து பார்க்கணும் நினைத்து கொண்டான். எலே புல்லாண்டான் வந்திருக்காரு, எந்திரிடா தம்பி, மெதுவாய் சொல்லி அவசரமாய் எழுப்பினாள். ம் போ. கவுட்டிக்குள் கையை விட்டு கொண்டு திரும்பவும் தூங்குகிறான். டே ஐயாயிரம், தம்பி புல்லாண்டான் வந்து கூப்பிடுறாரு, மாத்தூருக்கு மாடு ஓட்டிக்கிட்டு போகணுமாம், நேரத்தில் எழுப்ப சொல்லிட்டு படுத்தா என்னடா? அவனை உலுக்கி எழுப்பி கொண்டு இருக்கும் போதே வாசலில் சைக்கிளில் காலை ஊன்றியபடி நின்ற புல்லாண்டான் கத்தினான். கம்னேட்டி பயக்கிட்ட எத்தனை தடவை சொல்லி அனுப்பிச்சு இன்னும் தூங்குறானா? வரட்டும் அவனை. ஐயாயிரத்துக்கு ஏதோ கிணற்றுக்குள் கேட்பது மாதிரி காதில் விழுந்தது. அக்காக்காரி கையை பிடித்து இழுத்து குத்த வைத்தாள். சூரியன் தோட்டத்து வாசப்படி வழியாக வந்து மூஞ்சியில் குத்தியதும் தான் அவனுக்கு உரைத்தது. நேரத்திலேயே வர சொன்னது. மாத்தூருக்கு மாடு ஓட்டி போக வேண்டும் என்பது எழுப்பிவிடச் சொல்ல மறந்தது. அவன் என்ன இப்ப வரங்கிறானா இல்லையா? வாசலில் திரும்ப அதட்டல் கேட்டதும் தான் உடம்பு திக்கென்று தூக்கி போட்டது. தூக்கம் போன இடம் தெரியாமல் போய் கூண்டை திறந்ததும் பொதுக்கென்று ஓடுகிற கோழியாய் தோட்டத்தால் வெளியே வந்து மனைச்சாரியால் போய் தெருவு பக்கம் ஓடினான். போ போ. கருவி கொண்ட பின்னால் புல்லாண்டான் சைக்கிளில் போனான். வழிப்படலுக்கிட்ட வரும்போதே தயாராய் நின்று கொண்டிருந்தாள். ஏன் கம்நாட்டி, உன்கிட்ட குண்டான்ல சோத்தை போட்டு சொல்லித்தானே அனுப்புனேன், நேரத்திலேயே வந்து வலும்படிச்சுக்கிட்டு நிற்கிற மாட்டை ஓட்டிக்கிட்டு போகணும்னு, கட்டுத்தெருவை சுத்தம் பண்ணணும்னு. பயமும் வேகமுமாய் ஓடிய வேகத்தில் சாணித்தட்டை எடுத்து கொண்டு போய் கட்டுத்தெருவில் வைத்து தட்டு அகலத்திற்கு கழித்திருந்த கூடுகொம்பு சாணியை தரையோடு தரையாய் வழித்து தட்டில் போடும்போதுதான் பார்த்தான் கையை. கைப்பூரா சாணி. தட்டில் வழுத்திவிட்டு பார்த்தான். காய்ந்த மருதாணி சாந்து இன்னும் சில இடங்களில் பிடித்து கொண்டிருந்தது. சாந்து இல்லாத இடங்களில் லேசாய் சாணி மங்களில் சிவப்பு தெரிந்தது. பார்க்க பார்க்க ஐயாயிரத்துக்கு ஆத்திரம் வந்தது. காலையில் எழுந்ததும் கையை கழுவி விட்டு சிவப்பு நிறத்தை பார்த்து மருதாணி வாசத்தை மோந்து பார்க்க துடித்து கொண்டிருந்தது. கண்ணில் கசிந்தது. என்னடா பையா, சாணியை இது வரைக்கும் பார்க்காத மாதிரி கையில் எடுத்து வச்சுக்கிட்டு தடவி தடவி பார்க்குற, வந்தன்னா அப்படியே கத்தி பல்லை நெரித்தாள். கிடுகிடுவென்று சாணியை அள்ளி கொட்டிவிட்டு குண்டானில் தண்ணியை வாங்கி கொண்டு போய் வேலியோரத்தில் கழுவினான். சாணி ஈரத்தில் முழுதும் ஊறி போயிருந்த காய்ந்த மருதாணி சாந்து எல்லாம் சுத்தமாய் போய் செக்கச்செவேர் என்று வட்டமாய் பொட்டு பொட்டாய் மருதாணி சிவப்பு பளிச்சென்று இறங்கியிருந்தது. என்ன நினைத்தானோ மனம் கேட்காமல் ஐயாயிரம் உள்ளங்கையை மூக்குக்கு அருகில் கொண்டு போய் மோந்து பார்த்தான். சாணி வாடைதான் அடித்தது.